வணக்கம், big topic with Karthick Mayakumar. Vijay Chitra அவர்களோட தற்கொலை வழக்கில் ஒரு புதிய புயல் இப்போ கிளம்பியிருக்குங்க, அவரோட கணவர் மூலமாகவே. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோவில் பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். தமிழ் மீடியா இண்டஸ்ட்ரியில் விஜே சித்ரா அப்படின்னா தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. இந்த சின்ன திரையில் பெருசாக வர்ற ஒரு நடிகைக்காக ரசிகர் பட்டாளம் கிரியேட் ஆகுதான்னு கேட்டீங்கனாலும் இவங்களை பார்த்து எல்லாருமே ஒத்துக்கிட்டாங்க, ஆமாப்பா ஆகுதுன்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு புகழோட உச்சத்தில் இருந்தவங்க தான் விஜய் சித்ரா. இவங்களுக்கும் ஹேம்நாத் அப்படின்ற ஒரு நபருக்கும் கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் வருஷம் அக்டோபர் மாதம் பதிவு திருமணம் நடந்துச்சு. அண்ட் அதுக்கப்புறம் இரு வீட்டார் சம்மதத்தோடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பிப்ரவரி மாதம் நம்ம பிரம்மாண்டமாக மேரேஜ் பண்ணலாம் அப்படின்னு திட்டமும் வகுக்கப்பட்டுச்சு. இதுக்கு நடுவில் ரெண்டு பேருக்கும் நிச்சயதார்த்தம் வேற நடந்து ரொம்ப பிரம்மாண்டமே நடந்து எல்லாரோட கவனத்தை ஈர்த்து இருந்துச்சு. சம பேர்ல அப்படின்னு சொல்ற அளவுக்கும் அந்த ஜோடி இருந்துச்சு. ஆனால் நிரந்தரமா இல்லை. கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் வருஷம் டிசம்பர் மாதம், அதாவது இவங்க பதிவு திருமணம் பண்ணாங்க பார்த்தீங்களா, அதுலேருந்து கரெக்டாக ரெண்டாவது மாதம் இந்த ரெண்டாயிரத்தி இருபது டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி இந்த பூந்தமல்லி அருகில் இருக்க ஒரு பெரிய நட்சத்திர விடுதியில சித்ரா அவர்கள் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க, தூக்கு மாட்டி. இது சாதாரண கேஸ் கிடையாதுங்க. ஏன்னா திருமணமாகி ஏழு வருஷத்துக்குள்ள உயிர் போகுது அப்படின்னா உடனடியாக ஆர்டிஓ விசாரணைக்கு ஏற்பாடு பண்ணுவாங்க. அப்பேற்பட்ட ஆர்டிஓ விசாரணை நடந்துச்சு. ஏன்னா பதிவு திருமணம் முடிஞ்சிருச்சு அப்படின்னாலே மேரேஜ் ஆன கப்பல் தான் நம்ம பார்ப்போம். ஆர்டிஓ விசாரணை ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் போலீஸார் விசாரணை வேற ஆரம்பிக்குது. சித்ராவோட அப்பா காமராஜ் அவர்கள் ஒரு ரிட்டையர்டான போலீஸ், நிறைய பேர் தெரிஞ்சிருக்கன்னு நம்புறேன். இவர் தன்னோட மகள் மரணத்தில் சந்தேகம் இருக்குன்னு போலீஸ் ஸ்டேஷனில் புகாரை பதிவு பண்ணவே போலீஸார் இவரோட கணவர் இருக்காரு பாருங்க ஹேம்நாத், அவரை தேடியே வந்துட்டாங்க. ஒரு பக்கம் ஆர்டிஓ விசாரணையும் ஹேம்நாத் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு, இன்னொரு பக்கம் போலீஸ் விசாரணையும் ஹேம்நாத் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதுல பொதுமக்கள் பல பேரும் சந்தேகிச்சது பார்த்தீங்கன்னா, ஹேம்நாத்துக்கும் சித்ராவுக்கு இடையில அடிக்கடி சண்டை வர்றதா சித்ராவோட நெருங்கிய வட்டாரம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப இவங்களுக்குள்ள அன்னைக்கு ஏதோ பிரச்சனை வந்திருக்கு, இதனால ஹேம்நாத் தான் சித்ராவை சாகடிச்சிருக்கணும் அப்படின்னு பல பேரும் பல விதமா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்காகவே போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டுக்காக எல்லாருமே காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஒட்டுமொத்த தமிழக சின்னத்திரை ரசிகர்களும், குறிப்பா சித்ராவோட ரசிகர்கள் காத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வெளியாச்சு. அதுல தெளிவா சொல்லப்பட்டிருந்துச்சு, சித்ரா அவர்கள் கொலை பண்ணப்படலை, தற்கொலை தான் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. இதுக்கு நடுவுல ஹேம்நாத் அவர்கள் கைது பண்ணப்பட்டாங்க. இப்போ தற்கொலைக்கு தூண்டியதா அப்படின்னு சொல்லிட்டு இவரை கைது பண்ணியிருந்தாங்க. ஆனா இந்த நேரத்துல ஒரு விஷயம் நடந்துச்சுங்க. சித்ராவோட குடும்பமும் ஹேம்நாத்தோட குடும்பமும் பரஸ்பரம் குற்றம் சாட்டிக்கிட்டாங்க. என் பொண்ணோட சாவுக்கு உங்க பையன்தான் காரணம் அப்படின்னு ஹேம்நாத் குடும்பத்தை சித்ரா குடும்பமும், என் பையன் இப்ப ஜெயிலில் இருக்கிறதுக்கு காரணமே நீங்க தாம்மா, உங்களோட பொண்ணும் உங்க குடும்பம் தான் அப்படின்ட்டு ஹேம்நாத்தோட குடும்பம் இவங்களையும் பயங்கரமா திட்டிக்கிட்டு இருந்தாங்க. நிறைய சேனல்களை பேட்டி கொடுத்து விஷயம் ரொம்ப பரபரப்பா போச்சு. அதுவும் இல்லாமல் அந்த சித்ரா தற்கொலை பண்ணி இறந்தாங்களே அந்த குறிப்பிட்ட நட்சத்திர விடுதி, அந்த விடுதியில் இருக்க அறைக்கு சித்ராவோட ஃபேமிலிலாம் போயிருக்காங்க. அதே நேரம் ஹேம்நாத்தோட ஃபேமிலியும் வந்திருக்காங்க. இந்த விட்டு போன திங்ஸ்லாம் இருக்கிற சித்ரா அவங்களோடது இதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்காக தான் இந்த குடும்பம் வந்திருக்காங்க.
வந்தவங்க அந்த பெட் இருக்குல்லங்க, இது போல் அவங்க சூசைட் பண்ண பிற்பாடு அவங்கள இறக்கி படுக்க வச்சிருந்த இடம் அந்த பெட்டு தான். அது மேலே சித்ரா அவர்களோட அம்மா அமர்ந்துக்கிட்டு அழுதது, அந்த ஃபேன் இருக்குல்ல அதை பிடிச்சி தொங்கினபடியே அவங்க அழுதது, அதெல்லாம் இப்போ வரைக்கும் மறக்க முடியல. ஏன்னா இந்த கேஸை நாங்கள் அப்பா ஹேண்டில் பண்ணிட்டு இருந்தோம். அதை பார்க்குறப்ப எங்களுக்கே அவ்வளோ கண்ணீரை வரவழைக்கிறதா இருந்துச்சு இந்த ஒரு ஒரு காட்சிகளுமே. இப்போ வரைக்கும் எங்கள் மனசை விட்டு போகல. இது மாதிரி நிறைய விஷயம் நடந்து முடிஞ்சது. ஹேம்நாத் அவர்கள் தனக்கு ஜாமீன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் பண்ணாரு. பல பேரும் ப்ரெடிக்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஹேம்நாத்துக்கு ஜாமீன் கிடைச்சிரும்பா அப்படின்ட்டு தான். ஆனால் அந்த நேரத்தில் தான் புதிய புயலாக ஒருத்தர் கிளம்பி வந்தாருங்க, சையத் ரோஹித்னு சொல்லிட்டு. இவர் ஹேம்நாத்தோட பத்து வருஷ ஃப்ரெண்டு. இவ்வளோ வருஷம் ஃப்ரெண்டாக இருந்தோம் அவரே எதிராக வந்தார். இவர் உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் பண்ணியிருந்தாப்புல. அதில் என்ன தெரியுமா சொல்லியிருந்தாரு, சித்ராவோட தற்கொலைக்கு முழுக்க முழுக்க ஹேம்நாத் தான் காரணம், இவரோட சந்தேக புத்தி தான் காரணம். அவங்க நாடகத்தில் யார் கூட சேர்ந்து நடித்தாலும் சரி, யார் கூட டான்ஸ் ஷோவில் அவங்க ஆடினாலும் சரி, இவருக்கு சந்தேகப்பட்டுட்டே இருப்பார். அடிக்கடி இதை சொல்லி சொல்லியே சித்ரா கிட்ட சண்டை போட்டுட்டே இருப்பார். இது எல்லாம் ஒரு இடத்துல உச்சத்துக்கு போனதுனால தான் சித்ரா சூசைட் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்ட்டு அந்த குறிப்பிட்ட மனுவில் சையது ரோஹித் தெரிவிச்சிருந்தாருங்க. ஆனால் ஹைகோர்ட் உடனே இந்த மனுவை எடுத்துக்கல. ஆனால் அதுக்கப்புறமா இந்த வழக்கு விசாரணை ரொம்ப பெருசாக போய்கிட்டு தான் இருந்துச்சு. இன்னொரு பக்கம் இந்த புதுசாக ஒருத்தர் வெளியே வந்தாருன்னு சொன்ன பார்த்தீங்களா, ரோஹித்ன்றவர், இவர் தரப்புல இருந்து ஒரு சில ஆடியோக்களை வெளியாகிட்டே இருந்துச்சு. எல்லாமே ஃபோன் கான்வர்சேஷன்ஸ். இதில் மொதல் ஆடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதில் ரோஹித்தும் சித்ராவும் பேசுகிறாங்க. எதை பற்றி பேசுகிறாங்கன்னா, சித்ராவுக்கும் ஹேம்நாத்துக்கும் ஏதோ ப்ராப்ளம் போல இருக்கு அந்த நேரத்தில். அப்போ சித்ரா அவர்கள் வேற எங்கேயோ இருக்காங்க. அந்த பிரச்சனைக்கு பிற்பாடு ரோஹித் அவரோட அப்பார்ட்மெண்ட்ல இருந்திருக்கார் போல இருக்கு. அந்த நேரத்தில் அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிற பொருட்களை எல்லாம் தூக்கி போட்டு வீசி எரிஞ்சு அவரோட கையில ரத்தம் வந்திருக்கு போல இருக்கு. அந்த ரத்த காயம் ஏற்பட்டிருக்கு போல இருக்கு. இதை சார்ந்து தான் சித்ராவை கன்வின்ஸ் பண்ணி அழைக்கிறதுக்காக ரோஹித் அந்த ஃபோன் கான்வர்சேஷன் அவ்வளோ பேசியிருக்காரு. அந்த ஆடியோ நீங்களே கேளுங்களேன். ஆனால் ஒரு பரிதாபம் என்னன்னா, அதை சித்ரா அழுதபடியே பேசியிருப்பாங்க.
ஹலோ,
நீங்க கிளம்பிட்டீங்களா?
நாங்க இங்க தான் இருக்கோம் சித்து. அவன் கையில வேற ஸ்டிச் போடுற மாதிரி இருக்கு. அவன் உங்களை தேடி அலைஞ்சிட்டு இருக்கான். வாடா ட்ரெஸ்ஸிங் பண்ணிட்டு இது பண்ணிட்டு போ, கட்டு கட்டிட்டு போடான்னா கேட்க மாட்டேங்கிறான். கொஞ்சம் அவனுக்கு இப்ப மயக்கம் வருதுன்னு வேற சொல்றான். கொஞ்சம் வரீங்களா? நான் அப்பார்ட்மெண்ட் கீழே தான் நிக்கிறேன். நீங்க எங்க இருக்கீங்க?
வரேன்.
நீங்க வாங்க. அவன் நீங்க வந்தாதான் நான் பண்ணிப்பேன் அப்படின்றான். டேய் அவங்க வருவாங்களா, குழந்தைங்க இங்க தான் இருக்கு, நீ வாடா ஃபர்ஸ்ட் இது பண்றான்னு கேட்க மாட்டேங்கிறான். அவன் கால்லெல்லாம் வேற கிழிச்சிட்டு இருக்கு. கொஞ்சம் வந்தீங்கன்னா அவன் வந்துருவான். கொஞ்சம் ட்ரெஸ்ஸிங் மட்டும் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க வீட்டுக்கு கூட கிளம்புங்க. அவன் ஃபர்ஸ்ட் வரட்டும், நீங்க வாங்க பத்திரமா. நான் கீழே தான் நிக்கிறேன் பாருங்க, வாங்க. நீங்க இப்ப எங்க இருக்கீங்க?
வந்துட்டு இருக்கேன்.
நான் வரட்டுமா?
வேண்டாம் வேண்டாம், நான் வரேன்.
வாங்க, நாங்க கீழே நிக்கிறோம், வாங்க. பார்த்து பொறுமையா ஓட்டிட்டு வாங்க, வாங்க.
ம்.
அழுவாதீங்க, வாங்க.
இந்த ஆடியோக்கு அடுத்தபடியா இப்போ நீங்கள் கேட்க போகிற ரெண்டாவது ஆடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு ஃபோன் கான்வர்சேஷன் தான். இந்த ஹேம்நாத்தோட இன்னொரு ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்காருங்க. அவரும் ரோஹித்தும் ஃபோனில் பேசிக்கிட்ட கான்வர்சேஷன் அது. அதில் அந்த இன்னொரு ஃப்ரெண்டு என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, என்ன இருந்தாலும் நம்ம ஃப்ரெண்டை நாம தான் காப்பாற்றணும், யார் ஹேம்நாத்தை, அதனால் உன்கிட்ட யார் என்ன கேட்டாலும் எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு சொல்லிடுன்னு அந்த ஃப்ரெண்டு சொல்லியிருக்க அந்த விஷயங்கள் அந்த ஆடியோவில் பதிவாகி இருந்துச்சு.
ஆ சொல்லுங்க.
ரோஹித், போயிட்டு கொஞ்சம் அப்டேட் பண்ணு. வேறு யாராச்சும் ஏதாச்சும் கேட்டாங்கன்னா தெரியலன்னு சொல்லிடு.
சரிண்ணா, ஓகேண்ணா.
வேற யாரும் கேட்க மாட்டாங்க. நம்மள உனக்கு தெரிஞ்ச சர்க்கிள்லேயே நம்ம பசங்களே ஏதாச்சும் கேட்டாங்கன்னா தெரியல எனக்கே அதுதான் என்னன்னு தெரியல அப்படின்னு.
தெரியலண்ணா. சரிண்ணா. சரிண்ணா, ஓகே. சரிண்ணா.
என்ன இருந்தாலும் நம்ம அவனை எப்படிடா விட்டு கொடுக்க முடியும்?
கரெக்டு தான். சரிண்ணா.
ம் போயிட்டுருக்கியா?
ம் நான் சொல்லிடுறேண்ணா. இந்த இப்போ தான் கிளம்புறேண்ணா.
சரி சரி, நீ பார்த்துரு. நீ ரொம்ப அங்கன்னா இதாக பார்த்துக்காத. அவங்க அப்பா கிட்ட கேளு என்னாச்சுன்னு.
சரி சரி ஓகே. சரி.
அவனை பார்த்தனா என்னாச்சுன்னு கேளு. ஓகே.
அவன் ஸ்டேஷனில் தான் இருக்கான், நஸ்ரத்
ஆ, அது எங்கடா இருக்கு?
நஸ்ரத் பூந்தமல்லி.
ஓகே ஓகே, சரி சரி, ஓகே.
அங்கே போறீங்களா என்ன?
இல்லை இல்லை இல்லை, இதான் நான் இங்கே கேட்டேன்.
ம் ம்
ஃபஸ்ட்டு என்னென்ன வருதுன்னு பார்ப்போம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
ம்
கௌஷிக் சார் ஒரு லெவன் தேர்ட்டிக்கு வரேன்னாரு சிட்டிக்கு.
சரி
நான் என்னன்னு நானும் சொல்கிறேன். ஓகே, நீ டச்சில் இரு.
சரி சரி சரிண்ணா, ஓகேண்ணா.
ஓகே ஓகே, பை.
இந்த மாதிரி ஆடியோக்கள் ஒன்று ஒன்றா வெளிவந்த வண்ணமே இருந்துகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஹேம்நாத்தோட அப்பா இருக்கார்ல அங்கே ரவிச்சந்திரன் அவர்கள், அவர் ப்ரெஸ் பீப்புளை சந்திச்சு ஒரு சில விஷயங்களை சொன்னார். கிட்டலாம் சொல்கிறதா இருந்தால் சித்ராவோட கேரக்டரையே அசாசினேட் பண்ணுற மாதிரி தான் அவரோட ஒவ்வொரு குற்றச்சாட்டும் இருந்துச்சு. அவங்களுக்கு அந்த பழக்கம் இருக்குது, இந்த பழக்கம்னு அது இதுன்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. இந்த ப்ரெஸ் மீட்டை பார்த்த ரோஹித் அவர்கள் ரவிச்சந்திரன் அவர்களுக்கே ஃபோன் பண்ணியிருக்காப்புல. அவர்கிட்டயும் பேசியிருக்காரு. அந்த குறிப்பிட்ட ஃபோன் கான்வர்சேஷனும் லீக் ஆச்சுங்க. அதில் ரோஹித் என்னென்னலாம் சொல்லியிருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா, இது போல் சித்ரா எவ்வளோ நல்ல பொண்ணு நம்மளுக்கு தெரியும், ரோஹித் எப்பேற்பட்டவன் அப்படின்றது உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும். இது மாதிரி ஒரு நல்ல பொண்ணை தப்பாக சித்தரிக்கிறது ரொம்ப ரொம்ப தப்புங்க, இது ஏன் நீங்கள் தொடர்ந்து பண்ணுறீங்க அது இதுன்னு பல விஷயங்களை பேசியிருந்தார். இது ஒரு லாங் ஆடியோங்க, ரொம்ப நேரம் பேசியிருந்தாங்க ரெண்டு பேரும்.
ஹலோ
ஹலோ.
அங்கிள், நான் ரோஹித் பேசுகிறேன் அங்கிள்.
ஓ, சொல்லுமா.
அங்கிள், இது ஏதோ வீடியோ வந்துட்டு இருந்தது, சித்து வந்து ஏதோ குடிப்பழக்கம் அப்படி இப்படின்னு சொல்லி, அது உண்மையா?
ஆ. எப்போ வந்தது?
இப்போ ஒரு த்ரீ ஹவர்ஸ்க்கு முன்னாடி.
தெரியலையே எதில் இருக்குன்னு.
நான் என்ன சொல்கிறேன் அங்கிள், அவன் எப்படியா இருந்தாலும் அவன் வந்து இன்னொரு ஒரு ஒரு மாசத்துலயோ ஒரு முப்பது நாள்லயோ நாற்பது நாள்லயோ பெயிலில் வந்துடுவான், சரிங்களா? அவன் எந்த ஒரு கேஸ் எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் நீங்க அதுக்காக அந்த பொண்ணை வந்து தப்பாவோ அந்த பொண்ணு தப்பான பொண்ணு அப்படின்னு ப்ரொஜெக்ட் பண்றது நல்லதே கிடையாது.
ஆ. ஆ.
சில விஷயங்கள் நான் வாயை திறக்காம இருக்கேன், சரிங்களா?
ம்.
நான் சொல்றது கேளுங்க அங்கிள், நான் சொல்றது கேளுங்க.
இரு இருங்க, நல்லா பாரு.
இன்ன வரைக்கும் நான் வாயை திறக்காம இருக்கேன்னா நிறைய காரணம் இருக்கு, சரிங்களா?
ஆ. சரி சரி.
ஹேமந்த் தப்பானவன், சித்து தப்பானவன் சொல்றதுக்கு ஆயிரம் பேர் இருக்காங்க. ஆனா அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள எப்படி இருந்ததுன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும், சரிங்களா?
ம் ம், ம். சரிங்க.
நான் மட்டும்தான் கூட இருந்தேன் அவங்க கூட.
ஓகே.
ஸோ அவன் ஹேமந்த் என்ன பண்ணா, ஹேமந்த் எவ்வளவு அந்த பொண்ணை டார்ச்சர் பண்ணா, என்ன பண்ணிட்டு இருந்தான், எவ்வளவு அடிப்பான், அந்த பொண்ணு எத்தனை வாட்டி ஓ வீட்டை விட்டு ஓடி இருக்கு, எவ்வளவு ரத்தம் கயத்தோட அடிச்சிருக்கான்னு எனக்கு மட்டும்தான் தெரியும்.
ம் ம்.
நான் இது வரைக்கும் வாயை திறக்காம இருக்கேன். இன்னைக்கு அந்த பொண்ணை பத்தி தப்பா வரக்கூடாதுன்னு தான் நான் அமைதியா இருக்கேன். ஆனா அந்த பொண்ணை பத்தி என்னைக்கு தப்பா வருதோ நான் வந்து சத்தியமா சொல்றேன் அங்கிள், ரொம்ப வே- ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன் நான்.
ம்.
அந்த பொண்ணு, ஒரு பொண்ணு இழந்துருச்சு. உங்க பையன் காசு விஷயத்துல தப்பு பண்ணா நீங்க காப்பாத்துனீங்க சரி, ஒரு பொண்ணே செத்து போச்சு, அந்த விஷயத்துல நீங்க வந்து காப்பாத்த கூடாது.
ம். ம்.
ஒரு பொண்ணை வந்து தப்பான பொண்ணுன்னு சொல்லவே கூடாது
இல்லங்க, இப்ப சும்மாவே வந்திருக்கு. எனக்கு என்ன தெரியும்? எப்படி வருது?
அங்கிள். நீங்க சொல்லதான் வந்து ந- அவங்க சொல்றாங்களே, அவங்க அப்பா வந்து குடிப்பழக்கத்துல சித்து வந்து குடிக்கவே குடிக்காது ஃபர்ஸ்ட், தெரியுங்களா?
என்ன யார் போடுறாங்க? யாரு?
சித்து ஒயினை தவிர வேற எதுவுமே குடிக்காது, தெரியுங்களா உங்களுக்கு?
ஏங்க ம்.
ஹேமந்த் மட்டும் ஒழுங்கு இல்ல அங்கிள். நான் ஹேமந்த் கூட நான் பல வருஷங்கள் இருந்திருக்கேன்.
ம்.
ஹேமந்தோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் தான் நான் ஒருத்தன் தான்.
ம்.
என்ன இன்னைக்கு விசாரணைக்கு ஒரு விசாரணைக்கு என்ன எதுவும் கூப்பிடல, சரிங்களா?
சரி. ம்.
கூப்பிட்டு விசாரணை நான் தவிர்த்துட்டேன், சரிங்களா?
ம். சரி, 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 சரி.
ஆனா ஹேமந்த் சித் ஹேமந்த் தப்பானவன், சித்து தப்பானவங்களும் நிறைய நியூஸ் வருது.
ம். ம்.
ஆனா இவங்க ரெண்டு பேரும் எப்படி இருந்தாங்க?
ஆமா, அந்த வேக்கா நாயரோ ஏதோ ஒண்ணு. எல்லா பழக்கமும் ரெண்டு பேருக்கும் எல்லா பழக்கம் இருக்குன்னு சொல்லி தான் இருக்குது.
இவங்க ரெண்டு இவங்க இல்ல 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 எல்லா பழக்கமும் இல்ல அங்கிள்.
ம்.
இவங்க ரெண்டு பேரும் எப்படி இருந்தாங்கன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும்.
இல்லங்க. உ- இல்லப்பா, உனக்கு தெரியுது. இப்ப அதுக்கு முன்னயே அது அது வாய போ வாய அது வாய விட்டு இருக்கு.
சரி, இதுக்கு இதுக்கு சரி, இப்ப வந்து ஒன்றரை லட்சம் அந்த சீட்டிங் கேஸ் அதுதான் வருது. இதுக்கு முன்னாடி டி நகர்ல கேஸ் இருந்ததெல்லாம் எது வரல?
ம்.
டி நகர்ல ஆல்ரெடி ரேப் கேஸ் நீங்க தான் காப்பாத்துனீங்க, உங்களுக்கே தெரியும். அந்த விஜே
எதுல இது? நான் கிட்ட கூட போகல. என்ன பேசுறப்ப நீ? நான் அதெல்லாம் கிட்ட கூட போகல.
விஜே டி நகர் கே ஸ்டேஷன்ல இவன் மேல ரேப் கேஸ் கொடுத்துச்சு, அது தெரியுமா உங்களுக்கு?
தெரியாது, தெரியாது, தெரியாது. அதெல்லாம் தெரியாது.
பத்து லட்சம் பதினோரு லட்சம் செலவு பண்ணான்,
ஆஹாஹா, அதெல்லாம் என் கிட்ட கூட வரல அதெல்லாம்.
சரிங்களா? அந்த கேஸ் எல்லாம் இருக்கு.
ஆமா ஆமா, அதெல்லாம் என்கிட்ட வரவே இல்லை.
எனக்கு சில விஷயங்கள் எல்லாமே தெரியும் அங்கிள், சரிங்களா?
ம்.
நான் வாயை மூடிட்டு இருக்கேன். நான் ஏதோ சரி, நீங்க மேலும் மேலும் அந்த பொண்ணு தப்பான விஷயம், அந்த பொண்ணு நல்ல பொண்ணு அங்கிள்.
ம். ம். ஏங்க என்ன? இல்லப்பா, நம்ம ஒரே தடவை அந்த இதுல வந்து இவங்க சும்மா நம்மள அவன் குடிகாரன்.
குடிகாரனாவே இருக்கட்டும், குடிகாரன்றது இப்ப ஒன்றும் பெருசா இல்ல, சரிங்களா? நான் என்ன சொல்றேன், அவன் வந்து எவ்வளவு பொண்ணுங்க வாழ்க்கையை கெடுத்திருக்கான் தெரியுமா?
ம்.
ஒரு இத்- எத்தனை பொண்ணுங்க வாழ்க்கையை கெடுத்திருக்கான், எத்தனை பொண்ணுங்க எனக்கு கால் பண்ணிட்டு இருக்கு தெரியுங்களா?
சரி, நீங்க இரு இரு இருப்பா, நாளைக்கு நம்ம பேசலாம்.
நான் என்ன சொல்றேன், என்கிட்ட ஒரு நாலு அஞ்சு பொண்ணுங்க கிட்ட எனக்கு போன் பண்ணிட்டு ரோஹித் எப்ப போலாம் சொல்லுங்க அப்படின்னு ரெடியா இருக்குங்க.
என்ன இது வந்து ம். ம். ம்.
அஞ்சு பொண்ணுங்க, சீரியஸா சொல்றேன், ஏமாந்தனால பாதிக்கப்பட்டதுங்க, சரிங்களா?
ம். சரி சரி.
சோ நான் கூட்டிட்டு வந்து கமிஷன் ஆபீஸ்ல நேரா போய் நின்ட்டேன்னு வைங்களேன், அது வே- அவன் அவன் வந்து வெளியே நான் என்னன்றேன், என் ஆயிரம் தான் ஏன் சரி ஓகே பழகிட்டான் அப்படின்றதுனால தான் சில விஷயங்கள்லாம் சரி ஓகே ஓகே.
ம். ம்.
ஆனா சித்துவை பத்தி என்னைக்கெல்லாம் தப்பா வருதோ அன்னைக்கெல்லாம் எனக்கு ரொம்ப முடியல. இன்னைக்கு நான் அந்த விஷயத்த பார்க்கும் போது ரொம்ப கஷ்டம்.
சரிம்மா, அது என்ன பார்க்கலாம், நாளைக்கு நான் பார்க்குறேன்.
எனக்கு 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 அவன் பணம் தரணும், அது தெரியும், சரிங்களா?
ம்.
எனக்கு பணம் தரணும்.
ம்.
எனக்கு வந்து எனக்கு எனக்கும் சரி, என் வீட்டாண்ட ஒரு லேடியை ஏமாத்தி பணம் வாங்கியிருக்கான், அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. அந்த மாதிரி நிறைய பேர்கிட்ட பணம் வாங்கியிருக்கான், சரிங்களா?
ஓ.
அவன் ஃப்ரெண்டோட ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு வீட்டுல போய் இவன் தங்கி அந்த பொண்ணு வீட்டுல வேலை செய்யறவங்க கிட்ட போயிட்டு பணம் வாங்கியிருக்கான்.
ம். ம். சரிதான்.
அதான் வீட்டுல வேலை வாங்குற வேலை செய்யறாங்களா வேலைக்காரங்க, அவங்க கிட்ட போய் ஒரு ரெண்டரை லட்சம் பணம் வாங்கி ஏமாத்தி அது கேஸ் ஆகி அது பெரிய பிரச்சனை ஆகி அதெல்லாம் ஆயிருக்கு.
ம்.
அதெல்லாம் யாருக்கும் தெரியாது, சில விஷயங்கள்லாம் யாருக்குமே தெரியாது, சரிங்களா? எங்க அப்பாவும் சரி, எங்க அப்பாவோட ஃப்ரெண்டு அவன் பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க.
ம்.
இவன் லாஸ்ட் டைம் என்ன தெரியுமா சொல்லியிருக்கான் எங்க அப்பா கிட்ட, சித்து சாவறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி எங்க அப்பா கால் பண்ணியிருக்காரு.
ம். ம்.
எங்க அப்பாட்ட என்ன சொல்லியிருக்கான், அங்கிள் நான் வந்து காசு கொடுக்குறேன் அங்கிள், சித்துவோட கார் விற்கிற மாதிரி இருக்கு, அது வித்தோடனே நான் காசு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கான்.
ம்ஹும்.
எவன் காசு வாங்குனது, எவன் காரை வித்து காசு கொடுக்கறது, இந்த ரெக்கார்ட்லாம் இருக்கு என்கிட்ட, புரியுதுங்களா?
ம். ம். சரி.
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஸோ நிறைய இருக்கு. நான் அமைதியா இருக்கேன்னா அது நிறைய விஷயம் இருக்கு. நீங்க நீங்க என்ன பண்ணுங்க, எனக்கு ஒன்றும் புரியல.
சரிப்பா.
எங்க அப்பா வந்து என்ன சொல்றாரு, சரிடா நம்ம வந்து இவ்வளோ இவ்வளோ காப்பாத்திட்டோம், நீ என்ன பண்ணு, நீ வந்து மறுபடியும் ஒரு கமிஷன் ஆஃபீஸ்ல இல்ல ஏதாவது அவங்க ஸ்டேஷன்ல போய் கேஸ் கொடு, நம்மள்ட்டே காசு வாங்கி ஏமாத்திட்டான்னு சொல்லி கேஸ் கொடு, உன உனக்கு தெரிஞ்சவங்களை கூப்பிட்டு போய் கேஸ் கொடு அப்படின்னு எங்க அப்பா புஷ் பண்ணிட்டு இருக்காரு.
ம். ம். ம்.
இன்னும் இல்லப்பா அவன் வந்துட்டோம், ஃபர்ஸ்ட் வெளியே வரட்டும், பா ஏதோ மாட்டிக்கிட்டான், ஏதோ வரட்டும், ஃபர்ஸ்ட் வரட்டும் அப்படின்னு சொல்லி நான் அமைதியா இருக்கேன்.
ம். சரிப்பா.
சரிங்களா? நீங்க உங்க வக்கீல் பேச்சோ உங்க அட்வொகேட் பேச்சோ கேட்டு சித்துவை தப்பா ப்ரொஜெக்ட் பண்ணாதீங்க.
சரிப்பா, சரி.
சித்து உண்மையில ரொம்ப நல்ல பொண்ணு, உங்களுக்கு எல்லாம் வந்த கொடுத்து வச்ச பொண்ணு.
ம்.
ஆனா நீங்க ரொம்ப தப்பா, அது எனக்கு எப்படி நான் நான் ரொம்ப
இல்ல இல்லப்பா, நான் ஏன்பா ஓட அவ்வளவு இதுவா நம்ம ப- இவனை காட்டின்னு இருக்குங்க.
அங்கிள் நான் உங்ககிட்ட நான் இப்படி பேசவே மாட்டேன். நான் உங்கள்கிட்ட பேச உங்ககிட்ட நான் இப்படிலாம் பேசினதே இல்லை.
அதான்பா, அதுக்குதான் அந்த மாதிரி சொல்லவே தான் நம்ம வந்து அந்த மாதிரி சொன்னது. இல்லைன்னா நம்ம ஏன் சொல்ல போறோம் அந்த மாதிரி? ஆமா, அப்படி ஊடகத்துல ஒவ்வொருத்தரும் வருது, படிச்சு எனக்கும் வருது, நம்ம இவனையும்.
ஊடகத்துல வருது அங்கிள், நீங்க சொன்னீங்கன்னு நிறைய நியூஸ் வருது எனக்கு.
ம், நான் என்ன சொன்னிருக்கேன்? அது அதே தான் சொல்லியிருக்கேன் நான் நான் வேற எதுவுமே சொல்லல.
நீங்க சொன்னதான் நானே பார்த்தேனே, சித்து ஆல்ரெடி மூணு பேர் கூட பழக்கம் இருக்கு, அவங்கள விசாரிங்கன்னு சொன்னீங்கல்ல, அது நான் பார்த்தேன்ல, அது தப்பு தானே அது?
மூணு பேர், மூணு பேரை, மூணு பேரை நான் எங்க சொன்னேன்?
ஆஹ் நீங்க நியூஸ் நியூஸ்ல வந்துச்சு அங்கிள், நீங்க நியூஸ் பேட்டியில கொடுத்தீங்களே,
ஐயோ, அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. மூணு பேரோட பழக்கம் இருக்குன்னு நான் பர்டிகுலரா நான் சொல்லவே இல்லப்பா. ஏன்பா சும்மா நான் சொல்லி நிக்கிறீங்க?
நீங்க சொன்னீங்க அங்கிள். நீங்க
இல்ல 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 இல்ல, எதுக்காக திடீர்னு கைது பண்ணாங்க? இவன் கைதுக்கு வந்து அந்த மாதிரி பண்றதுக்கு என்ன காரணம் இருக்கு?
ஆல்ரெடி மூணு பேர் லவ் பண்ணிட்டு இருந்தாங்க பாருங்கன்னா அது என்ன அர்த்தம்? அந்த பொண்ணை ஒரு பொண்ணை எப்படி நீங்க வந்து தப்பா சொல்லலாம்? சித்து எப்படி வந்துச்சு தெரியுங்களா? எனக்கு ஏன் தெரியுமா இவ்வளவு கோவம் வந்துச்சு? சித்து வந்து போதை பழக்கத்துக்கு அடிமையானவளாம். சித்து வந்து போதையே கிடையாது. சித்து வந்து ஒயினை தவிர வேற எதுவும் சாப்பிட மாட்டான்.
ம்.
சித்து கூட கிட்டத்தட்ட ஒன்றரை மாசம் ரெண்டு மாசம் டிராவல் பண்ணிருக்கேன். ஒயினை தவிர எதுவுமே சாப்பிட்டதில்ல. அது ஏமந்த் கூட இருந்தா மட்டும்தான் சாப்பிடும். ஏமந்த் ஃபோர்ஸ் பண்ணதுனாலதான் சாப்பிடும். அடிக்கலாம் அடிக்கலாம் சொன்னதுனால மட்டும்தான் அது ஒயின் சாப்பிடுமே தவிர போதை பழக்கம் உண்டானது இந்த இந்த மாதிரி எதுவுமே அதெல்லாம் பழக்கமே கிடையாது.
சரிதான். ம்.
நீங்க எப்படி அதை நீங்க சொன்னதாதான் சொல்றாங்க.
சரிதான்.
நீங்க நல்லா
அதெல்லாம் நீ அது யாராவது ப பைத்தியமா பேசினிருப்பானுங்க. நான் என்னத்த சொன்னேன்? ஒண்ணுமே சொல்லல.
இல்ல அங்கிள், நான் என்ன பண்றேன், நான் இன்ன வரைக்கும் வாயை திறக்காம
அவங்க அந்த மாதிரி சொல்றாங்க, அந்த பழக்கம் இருக்கிற மாதிரி போதை பழக்கமும் இருக்குன்றாங்கன்னு சொல்லியிருக்கு, அவ்வளவுதான்.
நான் இன்ன வரைக்கும் வாயை திறக்காததுக்கு காரணம் என்னன்னா, ஏமந்த் சரி ஏதோ பண்ணிட்டான், ஏதோ பண்ணியாச்சு, அவன் பெயில்ல வந்துருவான், எப்படியோ வந்துருவான், எப்படியோ பாத்துக்கிட்டோம்.
சரிப்பா, அவன் ஏதாவது வரட்டும் வரட்டும், அது பாத்துக்கப்பா நீ, அவ்வளவுதான் விடு. இதோட அந்த மாதிரி எதுவும் நான் என் வாயால எதுவும் வராதுப்பா, விடுப்பா சும்மா.
பாவம் அங்கிள், அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு அங்கிள். நீங்க தப்பு பண்ணவங்க தண்ணி குடிச்சுதான் ஆகணும்.
சரிம்மா சரிம்மா, நானும் அப்படிதாம்மா. இது பாரு, உனக்கு மேல நான் அந்த மாதிரி வச்சிருந்தோம் அதை அவ்வளவு ஆசையா.
நான் உங்க மேல நல்ல மரியாதை வச்சிருந்தேன், நீங்க வந்து அதை காப்பாத்துங்க, தயவு செய்து சொல்றேன் நான் உங்களை, சரிங்களா?
தெரியுமா? ம். சரி, ஓகே ஓகே, ரைட்டுமா, சரிம்மா.
தப்பு பண்ணவங்க தண்ணி குடிச்சுதான் ஆகணும். இன்னி வரைக்கும் நீங்க வந்து அவனை திருந்தணும் திருந்தணும்னு சொல்றீங்க, இந்த வழியில விட்டு திருந்த வைங்க, அவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும்.
சரிப்பா, ஓகே, ரைட்.
சரிங்க.
ரைட், ஆ ரைட்டுமா, தேங்க்ஸ்மா, ஓகே.
சம்மந்தப்பட்ட ரெண்டு குடும்பங்கள், நண்பர்கள் இவங்க வரைக்கும் மட்டும் இந்த விஷயம் பெருசாக போலங்க.
உலகளாவிய தமிழ் சின்னத்திரை ரசிகர்கள் இருப்பாங்களே, அவங்க வரைக்குமே பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. இவங்களை சித்ரான்னு சொல்கிறத விட முல்லைன்னு சொன்னால் மட்டும்தான் பல பேருக்கும் தெரியும். அந்த அளவுக்கு ஒரு குறிப்பிட்ட சீரியலில் இவங்க கோல வச்சுனாங்க. இவங்களுக்கு இப்படி ஆச்சு அப்படின்றது யாராலுமே ஜீர்ணிக்க முடியல. அதனால தான் குடும்பம், நண்பர்கள் தாண்டியும் உலகம் முழுக்க இருக்க ரசிகர்கள் வரைக்கும் பெருசாக போச்சு இந்த விஷயம். அந்த நேரத்தில் இந்த யூடியூப்ல பேய்கிட்ட பேசுறேன்னு சொல்லிட்டு வீடியோலாம் பண்ணி போடுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி பல பேரும் ஒரு சில முயற்சிகளை விஜய் சித்ராவோட தற்கொலை சார்ந்து முன்னெடுக்க ஆரம்பிச்சாங்க. அதில் ஒருத்தரை பற்றி குறிப்பிட்டு சொல்லியே ஆகணும், சார்லி சிட்டண்டன். இவரோட வீடியோஸ்லாம் யூடியூப்ல நல்லா ஃபேமஸ். ஒரு சில டிவைஸை வச்சுக்கிட்டு ஆன்மா கூட பேசுறதா இவர் வீடியோக்களை எடுத்து அப்லோட் பண்ணுவாருங்க. அப்பேற்பட்ட நபர். இவரை மாதிரி பல பேரும் போட்டாங்க. ஆனால் அதில் ரொம்ப பேசப்படுறது பார்த்தீங்கன்னா இவரோட வீடியோ தான். அதில் ஒரு ஒரு சில கேள்விகளை சித்ராவோட ஆன்மா கிட்ட கேட்குற மாதிரியும், அதுக்கு அந்த ஆன்மா ஃப்ரீக்வன்சி பேஸில் பதில் சொல்கிற மாதிரியும் அந்த விஷயங்களை எடுத்து தொகுத்து போட்டிருந்தாரு. ஆனால் தன்னோட இந்த முடிவுக்கு என்ன காரணம் அப்படின்றத பற்றி மட்டும் எந்த நபரும் சொல்லவே இல்லை. இதனாலேயே பல பேரை முத்திரை குத்துறாங்க, இதெல்லாம் சும்மாப்பா, ஒரு பொண்ணோட மரணம் சார்ந்து கூட இவங்கள கண்டென்ட் பேஸில் துடிச்சுக்கிட்டு இருக்காங்க, அது இதுன்னு பல பேரும் குற்றம் தான் சாட்டினாங்க. அண்ட் இது கூடவே யூகங்கள் நாளுக்கு நாள் வலுத்துக்கிட்டே போச்சு. சித்ராக்கு இதனால தான் இது போல ஆயிருக்கும், இல்லை இல்லை சித்ராக்கு அதனால தான் இது போல ஆயிருக்கும்னு பல பேரும் பலதரப்பட்ட கருத்துக்களை பேச ஆரம்பிச்சாங்க. இது எல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, பேரலா இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஹேம்நாத் அவர்களுக்கு ஜாமீன் கிடைச்சது. அந்த மனுஷன் வெளியே வந்துட்டாருங்க. இப்போ நான் உங்ககிட்ட சொன்ன விஷயங்கள் எல்லாமே முந்தைய அப்டேட். இதுக்கப்புறம் சொல்ல போறதான் புயலை கிளப்பி இருக்கிற அப்டேட் ஒன்று ஒன்றுமே. ஏன்னா ஆரம்பத்தில் எடுத்ததுமே இந்த விஷயத்தை நான் போயிருந்தேன்னா உங்களுக்கு கண்டென்ட் முழுமையாக புரிதல் ஏற்படுத்தாது. அதனால தான் ஃப்ளாஷ்பேக்கெல்லாம் சொல்லிட்டு இப்போ கண்டென்ட் உள்ள வரேன். ஹேம்நாத் அவர்கள் போலீஸில் திடீர்னு புகார் ஒன்றத்தை பதிவு பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லை, செய்தியாளர்கள் மத்தியில் ஒரு பரபரப்பான விஷயத்தையும் போட்டு உடைச்சிருக்காரு. சென்னை கமிஷனர் ஆஃபீஸில் புகார் பதிவு பண்ணுற அளவுக்கு தான் இந்த விவகாரம் பெருசாக போயிருக்கு. இவர் செய்தியாளர்கள் மத்தியெல்லாம் பேசினார் சொன்ன பார்த்தீங்களா, அவர் அங்கே என்னென்ன பேசினாரு அண்ட் புகாரில் என்னென்ன சொல்லப்பட்டுருச்சு அதை பற்றின முழுமையான தொகுப்பை இப்போ ஒன்று ஒன்றா பார்த்துருங்க. முதல்ல என்ன சொல்கிறாருன்னா, என் மனைவி இறந்தப்பயே நானும் இறந்துருக்கணும், ஆனால் என் மனைவியோட சாவுக்கு நான் தான் காரணம்னு பல பேரை என் மேலே சேற்ற வாரி இறைச்சிருக்காங்க, பல பேரை இறைச்சிருக்காங்க. நான் குற்றமற்றவன் அப்படின்றத நிரூபிக்கிறதுக்காக தான் நான் இப்போ உயிரோடு வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு ஹேம்நாத் அவர்கள். அது மட்டும் இல்லை, என் மனைவியோட சாவுக்கு பின்னாடி ஒரு மாஃபியா கும்பலே இருக்கு, இவங்களால தான் சித்ராவுக்கு இந்த நிலைமை ஏற்பட்டதா அவர் சொல்றாருங்க. இது ஒரு பெரிய மாஃபியா கும்பல் அப்படின்றதுனாலேயே பல பேருக்கு இந்த உண்மை தெரிஞ்சிருந்தும் வெளியே சொல்ல பயப்படுறாங்க. அவங்களுக்கு பண பலமும் இருக்கு, அதிகார பலமும் இருக்கு. அவங்க முன்னாடி நான் ஏமாத்துறோங்க, ஸோ இவங்களை எதிர்த்து என்னால் எதுவும் பண்ண முடியாது, அப்படியே நான் பண்ணாலும் என் மனைவி எனக்கு திரும்ப கிடைக்க போறதில்ல அப்படின்னு உருக்கமாக பேசியிருந்தாரு. சித்ராவோட மரணத்துல ஒரு முக்கியமான அரசியல் பிரமுகருக்கு தொடர்பு இருக்கான். இது மட்டுமா, போதைப் பொருள் கும்பல் இருக்குல்லங்க, இதை சேர்ந்த ஒரு நபருக்கும் உள்ள தொடர்பு இருக்கான். அதாவது இவங்க மூலமா நெருக்கடி சித்ராவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கான். இதுக்கெல்லாம் மேல ஒரு ரிவலேஷன் பார்த்தீங்கன்னா, சென்னையை சேர்ந்த ஒரு தொழிலதிபருக்கும் இந்த விவகாரத்துல சம்பந்தம் இருக்கிறதா இப்ப அவர் தரப்புல இருந்து தகவல் வெளியாயிருக்கு. தன்னோட உயிருக்கு இப்ப பாதுகாப்பு இல்லையாங்க. யாருக்கு? இந்த ஹேம்நாத் இருக்கார்ல, அவரோட உயிருக்கு. அதனால தன்னோட சொந்த வீட்டை விட்டுட்டு வெளியில வேற சில இடங்கள்ல அவர் தங்கியிருக்காராம். இந்த ஹேம்நாத் மாஃபியா கும்பல்னு சொன்னார் பாத்தீங்களா, அந்த ஒரு கும்பலோடு கிடையாதுங்க, இன்னொரு கும்பலை புதுசா முளைச்சிருக்கான். இவங்க ஒரு ஏழு பேர் அடங்கின கும்பலாம். இவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த மாஃபியா கும்பலால தான் சித்ரா இறந்தாங்க அப்படின்ற விஷயத்தை காரணமாக வச்சு இவரோட உதவியின் பேரில் பணத்தை பறிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்களாம். அந்த ஏழு பேர் யார் யாருன்னு சொல்லிட்டு இந்த கமிஷன் ஆஃபீஸில் ஒரு புகார் பதிவு பண்ணார் சொன்ன பார்த்தீங்களா, அந்த புகார் கடிதத்திலேயே அந்த ஏழு பேரை பற்றின எல்லா விஷயங்களையும் ஹேம்நாத் அவர்கள் குறிச்சி கொடுத்திருக்காரு. சுப்பாராம், சரோஜா ராவ், மதுசூதனன், சாய் வெங்கடேஷ், யாமினி, இமானுவேல், ராஜா, இந்த ஏழு பேர் தான் அந்த புதிய கும்பலாம். இந்த ஏழு பேரும் சொல்றதை கேட்டாதான் நான் உயிரோடு இருக்க முடியும், அப்படி நான் அதுக்கு ஒத்துழைக்கல அப்படின்னா என்னை கொன்னுடுவேன்னு அவங்க மிரட்டுறதாவும் அந்த புகார் கடிதத்தில் அவர் பதிவு பண்ணியிருக்காரு. நான் உண்மையை வெளியே சொன்னா என்னை கொன்னுடுவேன்ட்டு அந்த மாஃபியா கும்பல் மிரட்டுது, இவங்க கிட்ட இருந்து பணம் பறிக்கிறதுக்கு ஒத்துழைக்கல அப்படின்னா நாங்க உன்னை கொன்னுடுவோம்னு சொல்லிட்டு இந்த புதிய கும்பல் மிரட்டுது. இந்த ரெண்டு கும்பல்களாலையும் என்னோட உயிருக்கு இப்போ ஆபத்து ஏற்பட்டிருக்கு, எனக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுத்தே தீரணும் அப்படின்னு அவர் கேட்டிருக்காரு. ஒரு விஷயத்தை எச்சரிக்கையாகவும் சொல்லியிருக்காப்ல, ஒருவேளை என்னோட உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டுடுச்சு அப்படின்னா அந்த முக்கியமான அரசியல்வாதி சொன்னார் பார்த்தீங்களா, ஹிண்ட் ஒன்று கொடுத்தாரு. அந்த அரசியல்வாதி யாரு என்னன்றதை பற்றின முழுமையான தகவல்களையும் தனக்கு நெருங்கிய வட்டாரத்தில் இருப்பாங்களே அவங்க மூலமாக வெளியிடப்படும், நான் போனதுக்கப்புறம் அவங்க அந்த வேலையை பார்த்துப்பாங்க, உண்மையை உலகத்துக்கு சொல்லிடுவாங்கன்னு அவர் சொல்லியிருக்காருங்க. எங்கேயோ ஆரம்பித்த வழக்கு எங்கெங்க நீட்சி அடைஞ்சு இப்போ எங்கே வந்து நின்றுருக்கு பாருங்க. தற்கொலை அப்படின்ற எண்ணம் நம்ம மனசில் உதயமாகறதுக்கு ஒரு பெரும்பங்கு காரணமே பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆழ் மனசு நிலையா இல்லைன்னு அர்த்தம். அப்பேற்பட்ட ஆழ் மனதை பற்றின விசித்திரமான பல விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் உங்களால் ஓரளவுக்காச்சும் அந்த தாட்லேருந்து வெளியே வர முடியும். அப்பேற்பட்ட ஆழ்மன விசித்திரங்களை பற்றி உங்களுக்கு புரிதல் ஏற்படணும் அப்படின்னா the power of subconscious mind அப்படின்ற புக்கில் எல்லா விஷயங்களும் சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு நேரம் இருந்தால் கண்டிப்பாக அதில் சொல்லப்பட்டிருக்க விஷயங்களை தெரிஞ்சுக்குங்க. இந்த புக்கோட எளிமையான சம்மரியை KukuFM அப்படின்ற ஆப்ல கேளுங்க. இது மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான ஆடியோ புக்ஸ் அந்த பிளாட்ஃபார்ம்ல இருக்கு. ஆடியோ புக் லேர்னிங் பிளாட்ஃபார்மான இதுல நிறைய கேட்டகரியில ஒவ்வொரு வாரமும் புதுசு புதுசாக ஆடியோ சம்மரி அப்டேட் ஆகிட்டே இருக்கு. பிளே ஸ்டோர்ல இந்த செயலிக்கான ரேட்டிங் பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் ஃபைவ்ங்க. அந்த அளவுக்கு நல்ல தகவல்கள் அடங்கிய ஆடியோ சம்மரிஸ் தான் இவங்க மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல குக்கி எஃப்எம்மோட டவுன்லோட் லிங்க் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி உள்ள போயிட்டு நம்ம சேனலுக்காக பிரத்யேகமாக கொடுக்கப்பட்டிருக்க மாயம் ஃபிஃப்டி அப்படின்ற கூப்பன் கோடை நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா முன்னூற்று தொண்ணூற்று ஒன்பது ரூபாய் அப்படின்ற ஆண்டு சந்தா கட்டணம் உங்களுக்கு பாதியா குறையுங்க. அதாவது வெறும் நூற்று தொண்ணூற்று ஒன்பது ரூபாய் கொடுத்தா போதும். முதல்ல வர்ற இருநூற்று ஐம்பது பேருக்கு மட்டும்தான் இந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர் அப்படின்றது. நம்ம அறிவை ஷார்ப்பாக்குற விஷயம், நிறைய தெளிவுகளை நம்மளுக்கு கொடுக்குற விஷயம், முக்கியமா ஆடியோ வடிவத்துல எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிற ஒரு விஷயம். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. இந்த சித்ரா அவர்களோட குடும்பத்தினர் இருக்காங்களே, அவங்க பயங்கரமா குற்றம் சாட்டினது ஹேம்நாத் தரப்பு சார்ந்து மட்டும்தான். இவரால் தான் இவ்வளவு தூரம் நடந்திருக்காதுன்னு சொல்லிட்டு. ஆனால் ஹேம்நாத் இப்போ சொல்றது இந்த வழக்கோட போக்கே அப்படியே மாற்றி போடுற மாதிரி தான் இருந்துட்டு இருக்கு. அந்த முக்கியமான அரசியல் பெரும்புள்ளி யாரா இருப்பாங்க? ஏன்னா அந்த டைம்லயே நிறைய தகவல்கள் வந்துச்சு. இது போல் ஆடி கார்ல ஒருத்தர் இந்த குறிப்பிட்ட சேனலோட ஷூட்டிங் நடக்கும் பாருங்க, பிரதான தளம், அந்த இடத்துக்கு அடிக்கடி அந்த கார் போயிட்டு வந்ததாக தகவல்கள் வெளியாயிட்டு இருந்துச்சு. அவர் இந்த அமைச்சர் அந்த அமைச்சர் இந்த எம்எல்ஏ அதுன்னு கூட ஒரு சில தகவல்கள் வந்துச்சு. ஆனால் இவர் சொல்றதை பார்த்தா, ஹேம்நாத் சொல்றதை பார்த்தீங்கன்னா இது மேபி உண்மையா இருக்கும் பட்சத்தில் ஒரு பெரிய அரசியல் பெரும்புள்ளி சிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இப்போ பிரகாசமாகி இருக்கு. மக்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான ஒரே ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சித்ரா அவர்கள் சூசைட் பண்ணி இறந்த பிற்பாடு ஜஸ்டிஸ் ஃபார் விஜய் சித்ரா அப்படின்ற ஹேஷ்டாக் பயங்கர ட்ரெண்டாக போச்சு. உலகம் முழுக்க இருக்க தமிழர்களும் இந்த ஒரு விஷயம் சார்ந்து பேச ஆரம்பிச்சாங்க. இவங்களோட மரணத்துக்கு நீதி கிடைச்சே ஆகணும், இந்த கல்பிரிட் யாருன்னு கண்டுபிடிச்சே ஆகணும், அது இதுன்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ அந்த மனப்போக்கு அப்படியே மாறி ஜஸ்டிஸ் ஃபார் ஹேம்நாத் அப்படின்னு நின்றுருக்குங்க. ஆக்சுவலாக இப்போ வரைக்கும் சித்ரா அவர்களோட நெருங்கிய சகாக்கள் ஹேம்நாத் மேலே கோபத்தில் தான் இருக்காங்கன்றது வெளிப்படையாக தெரியுது. இருந்தாலும் இந்த நேரத்தில் இந்த ஒரு குறிப்பிட்ட ஹேஷ்டாக் சார்ந்தும் ஒரு சிலர் பேச ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் இந்த வழக்கு எங்கே போய் எப்படி முடியுதுன்னு சொல்லிட்டு. அந்த முக்கியமான பெரும்புள்ளி உண்மையிலேயே அப்படி இருக்கிறதா இருந்தாருன்னா அவரை பற்றின தகவல் என்ன வெளியாகுது அப்படின்றதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். எண்ட் ஆஃப் the டே ஒரு உயிர் போயிருக்குங்க. இதுக்கு கண்டிப்பாக நீதி கிடைச்சேதான் ஆகணும். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் நேயர்களே, நம்மளோட மாயம் டிவி யூடியூப் சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண விரும்புனீங்கன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு பின் பண்ணியிருக்க லிங்கை அதை கிளிக் பண்ணி நம்மளோட புது சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.